ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் kpybalaவுக்காக ஒரு வீடியோ போடலான்னு ஆசைப்பட்டேன். இது கூட என்னுடைய யூடியூப் வியூவர்ஸ் ஒருத்தர் தான் சொன்னாரு, இந்த மாதிரி bala வந்துட்டு மழை டைம்ல அவனுடைய சொந்த காசுல ஜல்லி வாங்கிட்டு வந்து ரோட்ல அவனே கொட்டி மேடாக்கிட்டு இருக்கான், அங்கிட்டு போற வரவங்க எல்லாம் அவனை பாராட்டிக்கிட்டு இருக்காங்க, அது இன்னைக்கு ட்ரெண்டா போயிட்டு இருக்கு, அது தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. சீரியஸ்லி நான் பார்க்கல, நான் கொஞ்சம் ஒர்க் பிஸியில இருந்துட்டேன். அதற்கு பிறகு எனக்கு அனுப்பி விட்டாங்க. அதுக்கப்புறம் நான் யூடியூப் ஃபேஸ்புக்லாம் பார்க்குறேன், எல்லாத்துலயுமே பாலாவுடைய செயல்கள் தான் இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது பாலாவை பார்க்கும்போது. அது மட்டும் இல்ல, ஆதவனுடைய ஒரு வீடியோவும் பார்த்தேன்.
மீடியா அரசியல் ஆயிடுச்சுங்கிறது அப்புறம் தான் எனக்கு தெரியுது.
இவர் வந்துட்டு ஒரு தேட்டருக்கு போகும்போது bala வந்துட்டு அப்படி ஃபேஸ் டு ஃபேஸ் வந்துகிட்டு இருக்காராம், இவரை பார்க்காம அப்படியே போயிட்டாராம். உங்களை பார்க்காம போறது நல்லதுதான் aadhavan,
அந்த நான் யாரை பத்தி சொன்னனோ அந்த நபரே வந்து நான் படம் பார்க்கும்போது அவரும் வர்றாரு ரிவ்யூ பண்றது.
ஏன்னா நீங்க அப்படிதான் பிஹேவ் பண்றீங்க.
என் முன்னாடி இப்படிதான் போறாரு. இப்படி போகும்போது கூட அப்படியே நேரா பார்த்தாரு பாட்டு போயிட்டாரு.
இவர் வந்துட்டு நல்லதையும் சொல்லுவாராம், கெட்டதையும் சொல்லுவாராம்.
ஏன் அவர் நேரா பார்த்தா பேச மாட்டேங்கிறான்? எனக்கு ட்விட்டர்ல பதில் சொல்றாரு, இதுல பதில் சொல்றாரு.
உங்களால முடிஞ்ச அந்த நேர்காணல் கொஞ்சம் போய் பாருங்க. அந்த interviewல அவர் சொல்றாரு, இவர் வந்துட்டு நல்லதையும் சொல்றாராம் கெட்டதையும் சொல்றாராம்.
நல்லதையும் சொல்லணும், கெட்டதையும் சொல்லணும், சொல்லாம விடக்கூடாது.
எப்படி இவர் சமுதாயத்துல ஒரு பிரச்சனை வருது, ஒரு ஸ்கேம் வருது அப்படின்னா இவர் குரல் கொடுப்பாராம். கதையை பாருங்க, நாட்டுல யார் யாரெல்லாம் எதை எதை பேசணுங்கிற விவஸ்தை இல்லாம போச்சு பாத்தீங்களா.
ஏதாவது ஸ்கேம் நடக்குது, இல்லை இல்லை இது மாதிரி தப்பா பண்றாங்க அப்படின்னா அதை எடுத்து சொல்ல வேண்டிய கடமை இருக்கு.
எனிவே சந்தோஷம், எங்கேயும் நல்லா இருந்தா சதா. இன்னைக்கு நிறைய பேச போறோம். பாலாவினுடைய உதவிகள் மற்றும் அது மக்களை சென்றடைந்த விதம், இது அனைத்தையுமே இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. குறிப்பா பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அப்பனா தான் நம்ம போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு முன்னக்கூட்டியே தெரிய வரும். முதல் இந்த இடத்தில் பாலாவிற்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா, நிறைய பேர் பாலாவை வந்துட்டு இவன் வந்துட்டு போலி, ஸ்கேமு, அப்படி இப்படி எல்லாம் சொன்னாங்க. எல்லாத்துக்கும் மேல அவன் வந்துட்டு ஒரு விளம்பர பிரியன், இவன் வந்துட்டு இதற்காகவே இருக்கான், அப்படி இப்படிலாம் நிறைய பேர் வந்துட்டு பாலாவை ரொம்ப வன்மமாகவே திட்டுனாங்க. ஆனாலும் இன்று வரையும் உதவி கொண்டே இருக்கிறான். அதற்காக என்னுடைய பலத்த கரங்கொழி ஃபர்ஸ்ட் நான் அவனுக்கு கொடுத்துக்கிறேன். இவனை போன்ற ஒரு நல்ல மனிதன், ஒரு நல்ல ஆன்மா இருக்கிறத நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். ஏன்னா நிகழ்காலத்தில் இப்படி ஒரு பையனா, அப்படிதானே? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது bala. உண்மையிலேயே உனது அன்னை மிகவும் பெருமைப்பட வேண்டும் இப்படி ஒரு பிள்ளையா உன்னை பெறதுக்கு. அதுலேயும் உங்க அம்மாவினுடைய ஒரு வீடியோவை கூட நான் பார்த்தேன், நான் அதை பதிவு செஞ்சு வச்சிருக்கேன்.
டென்த்ல வந்து ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூறு மார்க் வாங்கின பையன்.
ஐநூறு மதிப்பெண்ணுக்கு நானூத்தி தொண்ணூறு எடுத்து பத்தாம் வகுப்பில் ஸ்கூல்லேயே செகண்ட் இடத்துக்கு நீ வந்திருந்ததை நான் பார்த்திருந்தேன். அந்த வீடியோவை தற்பொழுது பார்க்கும்பொழுது ஓகே ஜஸ்ட் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு.
இந்த பையனை நீர்ல போட்டா நீந்து, நிலத்துல விட்டா ஓடும். அது மாதிரி ஒரு திறமை உள்ள பையன்.
உங்க அம்மா சொல்லியிருக்காங்க இல்லையா, நீ டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டாங்கன்னு. உண்மையிலேயே நீ டாக்டர் ஆயிட்ட.
ஃபர்ஸ்ட் குரூப் சேர்த்து டாக்டர் ஆக்கணும்னு ஆசைப்பட்டான். ஆனா ஆக்டர் ஆயிட்டாரு.
ஏனென்றால் நீ மருத்துவம் படித்து டாக்டராக இருந்தா கூட இத்தனை நோயாளியை காப்பாத்திருப்பியா அப்படின்னு எனக்கு தெரியல.
கண்டிப்பா
ஆனா நீ மருத்துவம் படிக்காம நீ ஸ்டாண்டப் காமெடியான ஆகணும்னு ஆசைப்பட்டு நீ அமுதவாணன் கிட்ட வந்த, இன்று நீ உருவாகி பல பேரினுடைய உயிரை காப்பாத்திக்கிட்டு இருக்கிற.
மிடில் கிளாஸ் மேனேஜ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல.
நீ உண்மையிலேயே மிகச்சிறந்தவன் பாலா. <laughs> நீ டாக்டரை தான் ஆகணும்னு ஆசை இல்லை, பல பேரை காப்பாத்திக்கிட்டு இருக்கிற. நீ டாக்டருக்கெல்லாம் டாக்டரா தம்பி.
மனைவி ஒரு பத்தாம் தேதி மிகப்பெரிய ஒரு விபத்து. அந்த முழங்கால் இது சிதைஞ்சிருச்சு. முழங்கால்
உண்மையிலேயே சொல்றேன், <laughs> எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த விஷயம். அதுலேயும் ஒரு ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்,
பல பிரபல பத்திரிகைகளில் இருந்த தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள் வைகோ, ராமதாஸ், அன்புமணி,
அவர் யாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
திருமாவளவன், மறைந்த கருணாநிதி அவர்கள், ஜெயலலிதா மேடம் அவர்கள்.
கிட்டத்தட்ட பல மூத்த தலைவர்களை நேரடியாகவே பேட்டி எடுத்த, அதுல மறைந்த முதலமைச்சர்கள், முதலமைச்சர் கருணாநிதி அவர்களா இருக்கட்டும், அம்மா ஜெயலலிதாவாக இருக்கட்டும், எல்லாருமே இவர் interview எடுத்திருக்காரு. சமகாலத்தில் உள்ள ஐயா வைகோவாக இருக்கட்டும், அண்ணன் தோல் திருமாவளவனாக இருக்கட்டும், அனைவரையுமே வந்துட்டு பேட்டி எடுத்த ஒரு மூத்த பத்திரிகையாளர்.
ஆமாம் சார், என்னால் முடிஞ்சது ஒரு ஒரு லட்ச ரூபாய் நீங்கள் செலவுக்கு வச்சுக்கங்க.
அவருடைய மனைவிக்கு காலில் ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் அப்படி எடுத்து கொடுத்த ஒரு வள்ளல் நம்ம அண்ணன் kpybala அவர்கள்.
அடுத்த வாட்டி வரும்போது நீங்கள் என்னை கீழே வந்து welcome பண்ணுவீங்க பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
உண்மையிலே இந்த பையனை வந்துட்டு சமீப காலமாகவே நான் பேசுவதே இல்லை. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நீ பாலாவை பத்தி தொடர்ந்து வீடியோ ஏன் போடுற, பாலா உனக்கு காசு தரானா அப்படின்னு கேட்டாங்க. உடனே எனக்கு ஒரு பதட்டம் வந்துருச்சு. ஒரு நல்ல மனிதனை உலகுக்கு நம்ம எடுத்து சொல்ல வந்திருக்கோம், அந்த மனிதனை பற்றி பாராட்டுவாங்க, எல்லாரும் அவனுக்கு நல்ல ஒரு கிரெடிட் கொடுப்பாங்க அப்படிலாம் நான் ஆசைப்பட்டேன். பட் அதையும் கூட ஒரு நெகட்டிவா எடுத்து வைக்கும்போது எனக்குள் ஒரு பதற்றம், ஸோ ஓகே தேவையில்லை அப்படின்னு நினைச்சேன். ஆனாலும் கூட நம்மளுடைய வியூவர்ஸ் பலர் என்னிடத்தில் வந்து கெஞ்சி கேட்பது, பாலாவை சம்பந்தப்பட்ட ஒரு கண்டென்ட் போடுங்க, நடக்கிறத சொல்லுங்க, நீங்க தான் சொல்லிட்டு இருக்கீங்க, நிறைய பேர் நெகட்டிவா பேசினா தான் ஃபேமஸ் ஆக முடியும், நிறைய வியூஸ் வாங்க முடியுங்கிறதுக்காக பொய் பொய்யா பேசிட்டு இருக்காங்க. பட் நீங்க அப்படி இல்லை, நல்லா பேசுறீங்க, நீங்க தயவு செஞ்சு பேசணும் அப்படிலாம் என்னை வற்புறுத்துறாங்க. நான் யாருக்காகவும் பயப்படுறவன் இல்லை, அது உங்களுக்கே தெரியும். என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு தெரியும் நான் எப்படிப்பட்டவனு. இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு இடத்துல அவனுக்கு நம்ம பேசுறதுனால ஒரு இடையூறு ஏற்படக்கூடாது, ஒரு அகச்சொல் வந்துடக்கூடாதுன்னு நாங்கள் அமைதியாக இருந்தோம். ஆனா உண்மையிலேயே இந்த இடத்துல அவனுடைய ஒரு சில சாதனைகளை நம்ம சொல்லிதான் ஆகணும். ஏன்னா நம்ம ரோட்ல கடந்து போறோம், கடந்து போகும்போது நம்ம என்னெல்லாம் பார்ப்போம். இப்போ வாகனத்துல போயிட்டு இருக்கிறோம், கீழே வந்துட்டு ஏதாவது குண்டு குழிகள் இருக்குதா, மரம் ஏதாவது அருந்து விழுந்திருக்கா, இப்படிதான் நம்ம பார்த்துட்டு இருப்போம். வேக தடைகள் இருக்கா, இப்படிதான் பார்ப்போம். ஆனா குண்டு குழிகள் இருந்தால் அதை இறங்கி அதை மூடணும்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு நம்ம யோகியன் இல்லை, அப்படிதானே? அதே மாதிரி அரசையும் குறை சொல்லுவாங்க, ச்சே ரோட்டை பாரு எப்படி வச்சிருக்கான், வெளிநாடு அப்படி இருக்கும். ஆனா நம்மில் இருக்கக்கூடிய பலர் எத்தனை பேர் இறங்கி வந்து அந்த குழியை மூடிட்டு விசாப்பில் போறாங்க, இல்ல இல்லையா? ஆனா அண்ணன் பாலா அவர்கள் அப்படிதான் செய்யறார். ஸோ அவர் நிச்சயம் நம்ம பாராட்டி ஆக வேண்டும். அதுவும் இன்னொரு விஷயம் பாருங்க, பாலாவினுடைய சேவைகளை பத்தி பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன என்ன அப்படின்னா கல்விக்கு உதவி பண்ணுவது.
நல்லா இருக்கீங்களா?
அதுவும் குறிப்பா வந்துட்டு ஒரு பிளாட்ஃபார்ம் கடை,
வேலையும் பாருங்க, தயவுசெய்து படிங்க, படிப்பு தான் முக்கியம். அதனால தான் ஒரு லேப்டாப் வாங்கிட்டுங்க.
அந்த கடையில ஒரு ஸ்கூல் பாய் அங்கேயே இருக்கான். அவனை பார்க்கும் பொழுதெல்லாம் இவருக்கு ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னு தோணிக்கிட்டே இருந்திருக்கு.
லேப்டாப் இருக்குது, படிக்கவும் செய்யணும், கடையும் அப்பா கூட சேர்ந்து பார்த்துங்க, ஓகேவா?
உடனே ஒரு லேப்டாப்பை வாங்கி அவன் கையில கொடுத்து, அடுத்த தரக்கு உன்னை ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக பார்க்கணும், வேலையும் பாரு, அதே சமயத்துல ஹெல்ப்பும் பண்ணுன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல மனசு, ஒரு நல்ல ஹார்ட் அவனுக்கு இருக்கு.
அடுத்து படிச்சு பின்னாடி பார்க்கணும், ஓகேங்களா?
ஹாப்பியா சந்தோஷமா இருக்கீங்களா?
ஸோ அதை நம்ம பாராட்டி ஆகணும் இல்லையா? எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது bala கிட்ட. bala உண்மையிலேயே சாதிச்சுக்கிட்டே இருக்கான். ஒரு ஏழை வாட்ச்மேன்
வீடியோ சொல்லுங்க, நான் கட்டிக்கிறேன் உங்களுக்கு. உங்க பர்த்டே தான் உங்களுக்கு ஆசை. சொல்றோம்.
அவருடைய வீட்டை பார்க்கும்போது இப்படியெல்லாம் வீடு இருக்குமா? எங்கள் வீடு வாடகை வீடாக இருந்தாலும் நம்ம இந்த மாதிரியான வீட்டெல்லாம் நாங்கள் பார்த்ததில்லை. மேபி நான் சின்ன வயசுல ஓலை வீட்டை பார்த்துருக்கேன். எங்கள் வீடு கூட ஓலை வீடு தான், அதெல்லாம் இப்போ இல்லை. பட் நான் ஓலை வீட்டை பார்த்துருக்கேன் சின்ன வயசுல. இன்னைக்கு எங்கே ஓலை வீட்டை பார்க்க முடியுது? அதான் கருணாநிதி அவர்கள் குடிசை மாற்று வாரியம்னு ஒன்று கொடுத்துட்டார் இல்லையா? இன்னைக்கு குடிசையை கூட பார்க்க முடியறது இல்லைங்க. Okay fine.
பத்தாம் தேதி தான் மாத்திரம். ஓகே.
உண்மையிலேயே மாற்றம் என்கின்ற ஒரு அமைப்பு மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அதுல அண்ணனை வந்துட்டு கண்ணை மூடி ராகவ அண்ணனை கூட்டிட்டு வந்து அந்த வீட்டை காட்டி என் காசுல கட்டி கொடுத்துருக்கேன். இன்னும் bala ஒரு வீட்டை கட்டினதாக எனக்கு தெரியல. ஒரு பெரிய மாட மாளிகை அவன் கட்டி காட்டினானுங்கிற மாதிரி நான் இது வரைக்கும் பார்க்கல. ஏன் அப்படின்னா இந்த கயிறு இருக்கு பார்த்தீங்களா, அது கொடுத்தே பழகிடுச்சு, சேர்த்து வச்சு பழகலை. அந்த பாக்கெட்டு கூட அப்படிதான். இந்த மாதிரி நல்ல மனுஷங்களை நம்ம பாராட்டி ஆகணும் இல்லையா? அதற்காகத்தான் இந்த மாதிரியான வீடியோக்கள் எல்லாம். இந்த மாதிரியான ஹெல்ப் செய்யக்கூடிய பாலாவிற்கு சோசியல் மீடியா கொடுத்த ஒரு மாபெரும் பரிசு தான், ஒரு பெரிய அவார்டுன்னு வச்சுக்கலாமா? <laughs> அதுதான் என்னது? அந்நிய கைகூலி தேச விரோதி. உண்மையிலேயே umapathy இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு எனக்கு தெரியல. இந்த ரோட்ல மண்ணை போட்டு மூடும் போது இவர் வந்து நிப்பாரோன்னு நினைச்சேன். ஏன்னா ஆம்புலன்ஸ் கொடுக்கும் போது தான் இவர் ஓடி வந்தார். உடம்பு சரியில்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு காசு கொடுக்கும் போது இவர் வரல. நல்லா பார்த்துக்குங்க. இன்னும் நிறைய உதவி பண்ணான், கல்விக்கு ஹெல்ப் பண்ணும் போது அவன் வரல. இன்னும் நிறைய பேருக்கு தேவையான தொழிலெல்லாம் அமைச்சு கொடுக்கும் போதெல்லாம் அவர் வரல. umapathy வந்த இடம் எங்க தெரியுமா? ஆம்புலன்ஸ் கொடுக்கும்போது. ஏன்னா அது அரசு கொடுக்க வேண்டிய ஒன்று. இலவச ஆம்புலன்ஸ்னா எப்படி bala கொடுக்கலாம்? அப்போ bala கொடுத்துட்டானா இப்போ அரசு மேல குறை சாட்டின மாதிரி ஆயிடும். இதை விடக்கூடாது. அப்போ அவன் என்ன பண்றான்? அந்த ஆம்புலன்ஸினுடைய தரம் என்ன? அதை வச்சு ஏதாவது பேச முடியுமா? அதை வச்சு ஏதாவது பண்ண முடியுமா? அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சமாவது அவன் மீது ஒரு கெட்ட பேரை சுமத்த முடியுமா? முயற்சி பண்ணாங்க, சக்சஸ்ஃபுல்லாக அதை செஞ்சு முடிச்சாங்க. ஆனா இன்னைக்கு ரோட்ல இறங்கி அவன் வேலை பார்த்துட்டு இருக்கான். குண்டு குழியுமா இருக்கக்கூடிய ரோட்டுக்கெல்லாம் அவன் இறங்கி தன்னுடைய காசுல ஜல்லி மணலை போட்டு நிரப்பிக்கிட்டு இருக்கான். இதற்கு கூட நீங்க ஏதாவது ஒன்று சொல்லலாமே ஈஸியா. எப்படி வந்துட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கூட்டோனே வந்துரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி மேனேஜ் பண்ணீங்க இல்லையா? அதே மாதிரியே அரசு அழைத்திருந்தா வந்து ரோட்டை போட்டு கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லுங்களேன் பார்க்கலாம். நீங்க பாருங்க, எத்தனையோ ரோடு, முக்கிய சாலைகள் எல்லாம் இப்படிதான் இருக்கு. அதுலயும் மழை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மோசத்துலயும் மோசம். இதையெல்லாம் தட்டி கேட்பதற்கு இங்க நிறைய பேருக்கு வக்கு இல்லை. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க ரோடு வந்துட்டு பள்ளமா கிடக்கு அப்படின்னு ஒருத்தன் வீடியோ எடுத்து போட்டா அவனை கேட்பதற்கு நாதி இல்லை. அவன் சரியா தான் பண்றான், இருந்தாலும் கூட ஒரு பதட்டம், ஆஹா அரசு மேல குறை சொல்றானே அப்படிங்கிற பதட்டம் உங்களுக்கு வருது இல்லையா? ஆனா அப்படியெல்லாம் சொல்லாம தான் பாக்கெட்ல இருக்கிற பணத்தை வச்சு அந்த ரோட்டை வந்து பராமரிச்சுட்டு போனா நீங்க என்ன சொல்றீங்க? இவனை பாத்தீங்களா, இவன் சர்வதேச கைக்கூலி, இவன் சமூக விரோதி, நேபாள மாதிரி தமிழ்நாட்டையே இந்தியாவே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு இவங்கிட்ட எல்லாமே இருக்கு. என்னென்னலாமோ பேசினாருங்க. நானும் அந்த மனுஷன் ஏதாவது வாயை திறந்து இவன் பின்னாடி யார் இருக்கா எல்லாத்தையும் சொல்லுவாருன்னு எதிர்பார்த்தேன், இருந்தா தானே சொல்றதுக்கு. எனிவே umapathy எப்படியோ அதே மாதிரி தான் அண்ணன் aadhavan-உம் கூட.
அந்த நான் யாரை பத்தி சொன்னனோ அந்த நபரே வந்து நான் படம் பார்க்கும்போது அவரும் வர்றாரு ரிவ்யூ பண்றது.
அவர் கூட ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு பாருங்க. இவர் வந்துட்டு வந்துகிட்டே இருக்கும்போது bala வந்தாரா, அப்படி பார்த்தும் பார்க்காத மாதிரி அப்படி ஸ்ட்ரைட்டாவே போயிட்டாராம். ரொம்ப நல்லது.
என் முன்னாடி இப்படிதான் போறாரு. இப்படி போகும்போது கூட அப்படியே நேரா பார்த்து அவர் பாட்டு போயிட்டாரு.
ஆனா எப்படி இருக்கீங்கன்னு கையை கொடுத்துருந்தேன்னா அதை வச்சு ஏதாவது நீ கண்டென்ட் ரெடி பண்ணியிருப்பனே.
இது தேவையில்ல, அது சினிமாவுக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டா இருக்காது, வளர்ச்சியா இருக்காது.
அதனால அவன் அப்படியே போறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஏன் ஒரு நேரா பார்த்தா பேச மாட்டேங்கிறான்? எனக்கு ட்விட்டர்ல பதில் சொல்றாரு, இதுல பதில் சொல்றாரு.
இல்ல வாழ விடுங்க.
மற்றபடி ஜென்ரலா ஏதாவது ஸ்கேம் நடக்குது, இல்லை இல்லை இது மாதிரி தப்பா பண்றாங்க அப்படின்னா அதை எடுத்து சொல்ல வேண்டிய கடமை இருக்கு.
பாலாவினுடைய நல்ல நல்ல மனசு இருக்கலாம், இவங்கள மாதிரியான ஆட்கள் கிட்ட இருந்து பேசுறதை கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம். இப்ப நானே இருக்கிறேங்க, என்ன மாதிரியான ஒரு பர்சன். இப்ப aadhavan இடத்துல என்ன வச்சுக்கோங்க, bala மாதிரி ஒரு நல்ல ஒரு நண்பன் பாலாவே வச்சுக்கோங்களேன். இவன் செய்யறது எனக்கு தப்பா தெரியுதுன்னா சோஷியல் மீடியால நான் வந்து அவனை பத்தி தவறா பேச மாட்டேன். கால் பண்ணி கேட்பேன், bala கிட்ட எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிப்பேன், அவன் கிட்ட இருந்து பேசி தெரிஞ்சுப்பேன். அவன் மீது தவறு இல்லைங்கிற பட்சத்துல நாமளே தெரிஞ்சும் தெரியாத மாதிரி சும்மா சோஷியல் மீடியால வந்துட்டு குத்தி விடுறது அநியாயமானது. எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. ஆ, சர்வதேச கைகூலின்னு சொன்னாரே, அது எவ்வளவு பெரிய வேதனையான ஒரு வார்த்தை. உண்மையாவே உங்கள் உடம்புக்குள்ள கலை ரத்தம் ஓடுவது உண்மை என்றார். நீ என்ன நினைச்சிருக்கணும்? நீங்க துடிச்சிருக்க வேணாம், பாலாவுக்காக வந்து முன்னாடி நின்றுக்க வேணாம். ஆனா நீங்க umapathy போன்றவரினுடைய பின்னாடி நின்னீங்களே, அதுதாங்க எங்களால பொறுத்துக்க முடியல. உண்மையிலேயே அவன் என்ன சர்வதேச கைக்கூலியா? வெளிநாட்டிலிருந்து அவனுக்கு என்ன பணம் வருதா? இதெல்லாம் சொல்வதற்கு நாக்கு கூச வேணாமா? அட்லீஸ்ட் அது உண்மையா பொய்யாங்கிறதையாவது நீங்க யோசிச்சு பேச வேணாமா? இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டீங்களேங்க அவர் பேச்சை கேட்டுட்டு. இப்ப மூஞ்ச எங்க கொண்டு போய் வச்சுப்பீங்க? எங்க அவன் கைக்கூலி? இது வரைக்கும் ஏதாவது நீங்க அது அது சம்பந்தப்பட்ட ரெக்கார்டு விட்டீங்களா வெளியே? அவன் தான் படிச்சு படிச்சு சொன்னானுங்க, பத்து பைசா கூட அடுத்தவங்க கிட்ட நான் வாங்கினது இல்ல, என் காசுல இருந்தா செய்யறேன்னு. அவன் உழைக்கிற காசுல இருந்து அவன் செய்யறானா அது எப்படிங்க ஃபர்ஸ்டா இருக்க முடியும்? பிராண்ட் நியூ எப்படிங்க வாங்கி கொடுக்க முடியும்? ஏதோ அவனால முடிஞ்சதை கொடுக்குறான். அவன் வாங்கி கொடுத்த செகண்ட் ஹேண்ட் ஆம்புலன்ஸ் வந்துட்டு எங்கேயாவது பழுதடைந்து நின்று அல்லது விபத்துக்குள்ளாகி ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா சொல்லுங்க, சொல்லுங்க பார்க்கலாம். அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்கலையே. நடந்திருந்தா நீங்க விட்டு இருப்பீங்களா? கீழே அண்டர்லைன் பண்ணி பேசியிருக்க மாட்டீங்க, தலைப்பு செய்தியாக வச்சு நீங்க பேசணும்னு அவசியம் இல்லைங்க. அவனை பத்தி நெகட்டிவா போட்டா வியூஸ் எகுருன்னு தெரிஞ்சுக்கிட்ட பல யூடியூபர்ஸ் விட்டுப்பாங்களா? விட்டுருக்க மாட்டாங்களா சார்? அப்படி இருக்கிற பட்சத்துல அந்த மாதிரி எந்த நியூஸ் வரலன்னா அதற்கு காரணம் என்ன? அதெல்லாம் நல்லா ஓடிட்டு இருக்குன்னு தானே அர்த்தம். ஆனா நீங்க எந்த ஆதாரமும் இல்லாம அநியாயத்துக்கு ஒரு நல்லவ மேல இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை தெளிச்சிட்டீங்க. இதற்கப்புறம் உங்களை பார்த்துட்டு அண்ணன் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுட்டு போறதுக்கு அவன் என்ன பைத்தியக்காரனா இல்ல முட்டாளா? இதற்கு மேல அவங்க கிட்ட வந்து அப்படி பேசியிருந்தா நான் கூட நிச்சயமா அவனை திட்டிருப்பேன். அறிவில்லையா bala உனக்கு, எவ்வளவு பட்டாலும் திருந்த மாட்டியா நீன்னு கேட்டிருப்பேன். எனிவே திருந்துங்க. இந்த மாதிரியான நல்லவர்களை பார்க்கும் பொழுது அட்லீஸ்ட் கையெடுத்தாச்சும் கும்பிட்டு பழகிக்கங்க. அப்பனாவது நமக்கு இங்கே நல்ல எண்ணம் வரட்டும். நெகட்டிவா தான் பேசி உலகத்துல சாதிக்கணும்னு அவசியம் இல்லை சார். நடுநிலையாகவே நின்று சாதிக்கலாம். அதற்காகத்தானே நாங்கள் முயற்சி செய்கிறோம், அப்படித்தானே? உங்களால முடியாதா? முயற்சி செய்யுங்க. ஆனா bala மாதிரியான நல்ல இதயத்துல மண்ணள்ளி போடாதீங்க. <laughs> எனிவே bala, தொடர்ந்து நீங்க செய்து வருகின்ற நல்ல விஷயங்களை பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மீண்டும் நிறைய நிறைய செய்யுங்க. இன்னும் பல ஏழைகள் உங்களால் உதவப்படவிருக்கிறார்கள். அதையும் நாங்கள் சொல்லி பெருமைப்பட போகிறோம். அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களை பற்றிய கண்டென்ட் நிச்சயமாக கொடுக்க காத்திருக்கிறோம். நேயர்களே, உங்களுக்கு அதுல நிறைய விருப்பம் இருக்குன்னு நினைக்கிறேன். கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க பாலாவை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.